அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு பண வரவு அதிகரிக்க ஒரே ஒரு மந்திரம் ஒரே ஒரு முறை சொல்ல வேண்டும். இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி பத்து திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கிழக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ தீபம் ஏற்றிக்கோங்க. பூஜையில் தீபம் ஏற்றி நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி கூட நிற்கலாம் அல்லது அமரலாம். அமர்ந்து ஓம் மகா ஸ்ரோணாய வித்மஹே புண்ணிய ஸ்லோகாய தீமகி தன்னோ ஸ்ரோணா பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் மகா ஸ்ரோணாய வித்மஹே புண்ணிய ஸ்லோகாய தீமகி தன்னோ ஸ்ரோணா பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான திருவோண நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லி நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பண வரவு அதிகரிக்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஷாட நவராத்திரி தொடங்க இருக்கின்றது. ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் தினமும் அன்னை வராகி தேவியை எப்படி வழிபட வேண்டும் வீட்டில் என்பதை சொல்லித்தரும் ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை போல உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் பயிற்சி முகாம், அதை போல தோஷங்கள் அத்துணையும் நீங்கி உங்கள் ஜாதகத்தை யோகமான ஜாதகமாக மாற்றும் நவகிரக உபாசனை இருபத்தி ஏழு நாட்கள் பயிற்சி முகாம் வாட்ஸ்அப் மூலமாக நடக்க இருக்கின்றது. இந்த பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.